தஞ்சாவூர் 1000 கிலோ அன்னம், 500 கிலோ காய்கறிகள் மற்றும் பழ வகைகளால் பெருவுடையாருக்கு சிறப்பு அலங்காரம். நீண்ட வரிசையில் நின்று பக்தர்கள் சுவாமி தரிசனம். ஐப்பசி மாத பௌர்ணமியை முன்னிட்டு சிவாலயங்களில் சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் நடைபெறும். இதேபோல் உலக புகழ்பெற்ற தஞ்சாவூர் பெரிய கோவிலில் பெருவுடையாருக்கு பக்தர்களால் வழங்கிய 1000 கிலோ அன்னம் மற்றும் 500 கிலோ காய்கறிகள் மற்றும் பழ வகைகளால் சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர்.
தரிசனம் ஆயிடுச்சு. உள்ள இது அலங்காரம் பண்ணிட்டு இருக்காங்க. எத்தனை மணிக்கு லைன்ல?
கொஞ்சம் உள்ள வைங்க.
போதும், வாங்க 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 வாங்க, கொஞ்சம் போதும். வாங்க வாங்க, போதும், வாங்க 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 வாங்க, கொஞ்சம் போதும். வாங்க வாங்க வாங்க, போதும், வாங்க சித்தா, வாங்க அப்படியே வாங்க வாங்க வாங்க.